Welcome to MNM Samayal. நம்ம இப்போ பிசிபேலாபாத் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் துவரம் பருப்பும் குக்கரில் வந்து 1.5 டம்ளருக்கு, ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் வீதம், 1.5 டம்ளருக்கு 4.5 டம்ளர் ஊற்றி நல்லா குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சிடணும். கொஞ்சம் குழஞ்சா கூட பரவாயில்ல. அப்புறம் சட்டியில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கணும். எனக்கு வந்து எப்பயுமே முந்திரி பருப்பு போட்டால் கருகிரும். நான் பக்கத்துலேயே இருந்தால் கூட லைட்டாக கருகிரும். அதனால் பார்த்து நின்று வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம சாம்பாருக்கு தாளிக்கிற மாதிரி சோம்பு, கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிடலாம். இப்போ நான் நறுக்கி வச்சுருக்க காய்கறிலாம் பாருங்கள். வெங்காயம், பட்டர் பீன்ஸு, தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து ஒரு 15 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். அதுக்கப்புறம் தக்காளி, இந்த காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கிட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு அதோடு நான் வந்து சாம்பார் தூள் இது வீட்டிலையே செஞ்சது 2 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் உரப்பு அதிகமாக வேணும்னா 2 ஸ்பூன் போடுங்க. 2 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து அரிசி பருப்போடையே போட்டோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சுருக்கோம்ல, அதனால் இங்கே வந்து சாம்பார் பொடி உப்பு மட்டும் போட்டால் போதும். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டு அப்புறம் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். 1.5 டம்ளர் ஊற்றி நல்லா வேக வச்சாச்சு. வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா கரைச்சி அதில் ஊற்றிடணும். புளி கரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் காய் வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி புளி கரைச்சி ஊற்றி வேக வச்சாதான் நல்லது. நம்ம இப்போ வெந்ததை வந்து அந்த அரிசி நம்ம வேக வச்சு இறக்கி வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி அடுப்பில் திரும்பவும் சிம்மில் வச்சு, நான் ஃபோனை ஒரு கையில் வச்சுருக்கேன், அதனால தான் என்னால் கிண்ட முடியல. நம்ம பெருங்காயத்தூள் போடுறோம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிளறி விடணும். அப்புறம் 1 ஸ்பூன் நெய் ஊற்றி அதோட கொஞ்சம் சர்க்கரை, சர்க்கரை வேணும்னா போட்டுக்கலாம், உங்களுக்கு வேணான்னா போட வேணாம். ஆனால் சர்க்கரை போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரொம்ப போடலை, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சோறு நல்லா வெந்ததுனால அப்படியே நம்ம குத்தி விட்டோம்னா நல்லா அதோடு சேர்ந்து அந்த காயும் சேர்ந்து நல்லா மசிச்சிரும். அதை நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் போட்டுடலாம். மல்லித்தழை நம்ம நறுக்கி வச்ச மல்லித்தழையும் போட்டுடலாம். இப்போ பிசிபேலாபாத் ரெடி. அதுக்கு வந்து நான் நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து என்ன ஊறுகாய்னாலும் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்து அதோட 2 அப்பளம் பொரித்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிசிபேலாபாத் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழம்பு வைக்க வேண்டியதில்லை, காய் வைக்க வேண்டியதில்லை, எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. ஒரே குக்கரில் வந்து ஒரே தான் இது பண்ணிடலாம். நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து பிரியாணி மாதிரி. எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜு அவ்வளோவா சாப்பிட மாட்டோம், சாப்பிடுவோம். என் பையன் மட்டும் சாப்பிட மாட்டான். இப்போ அந்த சாதத்து மேலே கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம்.